அண்ணா வணக்கண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க?
வணக்கண்ணே. நல்லா இருக்கேன்.
ஜம்முன்னு சூப்பர் காலை சந்தையில ஒரு டாப்பான நிறமே ஒரு வித்தியாசமா இருக்கு என்னண்ணே? இது என்ன இனம்ண்ணே?
ஆமாங்கண்ணே. தேனி மரணே.
தேனி மர, தேனி மாடனா?
ஆமா.
தேனி மாடு. பல்லு எப்படி என்ன?
பல்லு 4 பல்லுண்ணா.
பல்லு 4 பல்லு, இளம் காலை தான் உங்களுக்குண்ணே.
ஆமாங்கண்ணே.
எவ்வளவு விலை சொல்லுதீங்கண்ணே?
விலை 50 ரூபா சொன்னா 38 ரூபா கேட்குறாங்க.
50 ரூபா சொல்லுதிய. 38 ரூபாய்க்கு கேக்குறீங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவியோ?
40னா கொடுத்துடலாம்.
40 கொடுத்துடலாம். காலை குணம் இருக்கா அப்படின்னு பார்த்தாலே பயங்கரமா இருக்கு.
ஆமாண்ணே.
முட்டிருமா? முட்டெல்லாம் செய்யுதுண்ணே.
ஆஹா, மட்டும்தான் நார்மல் தான்.
முட்டெல்லாம் ஒண்ணுமே நார்மலா தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, வீட்டுல மாட்டுல பிறந்தது.
சாதுவான மாடு தானே? சரி, வீட்டுல வளர்த்த மாடு தானோ? ஓ, மாட்டிலே வளர்ந்த மாட்டிலே இதான மாடு தான்.
ஆமா.
காட்டு மேய்ச்சல் வளர்ந்த மாடு தான்.
ஆமாங்கண்ணே.
சரி, ஓகே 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 ஓகே. இதுல ஒரு சரியான எருமை சைடு வர முட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளவு பெரிய எருமை, கொம்பு மாடை போற எப்படி பாருங்க. பயங்கரமான மாடு, ஜம்முன்னு இருக்கு. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி இருக்கு பாருங்க, உருவமே யானை மாதிரி இருக்கு. எல்லாம் ஒரு மாடை வந்து குட்டியானில் ஏற்றணும்னா அந்த ஒரு மாடை மட்டும் தான் ஏற்ற முடியும். ஆனால் எவ்வளோ பிரைஸ் சொல்றாங்க அப்படின்னு நம்ம தெரியல. சரியான மாடு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கேன்.
நீங்க எத்தனை மாடு கையில கொண்டு வந்தீங்க? எத்தனை மாடு கையில இருக்கு?
என்ன ஒரு 5 மாடு வந்துச்சு.
5 மாடு வந்துச்சு, 3 மாடு கொடுத்தாச்சு, 2 மாடு நிக்கு.
3 மாடு கொடுத்தா 2 நிற்கி 2 நிற்கி.
இது HF கிராஸான மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணா?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு கால கண்ணு. கரவுல ஒரு மாட்டலாம் 9 லிட்டர் 8க்கு தப்புறா தானே?
கரை ஒரு 9 லிட்டர் இருக்கும்ண்ணே. அது தப்பு வராது.
எவ்வளவு விலை சொல்லுதியோ?
37 ரூபா சொல்லுது.
37 ரூபா சொல்லுதே. 37 தான்.
ஆமா.
அனுசரிச்சு கொடுத்துடலாம். வந்தா நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாமா?
34 35 கேட்காங்க.
எவ்வளவு கேட்காங்க?
35 வரை கேட்காங்க.
எவ்வளவு விடலாம்?
நான் 1000 சேர்த்து இருந்தா விட்டு வந்தேன்.
36 விட்டுற வேண்டியதான். 1000த்துக்கு தான் நிக்கு மாடு.
1000 ரூபா நிற்கும்.
குணம் நல்லா இருக்கா?
குணம்ல தங்கமான குணம், அருமையான குணம்.
தங்கமான குணமே,
யாருனாலும்
முட்டை விற்க எதுவுமே செய்யாது. அந்த மாடு எவ்வளவு சொல்லுதியா? ஜெர்சி கிராஸ்
அந்த மாடு 37 ரூபான்னு சொல்லுது.
37 சொல்லுதிய.
ஆமா.
கறவை எவ்வளவு வரும்ண்ணே?
கறவை 2 வழி 9 லிட்டர் இருக்கும்.
கறவை கண்ணு என்ன கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு கால.
2.5 மாசம் 3 மாசம் இருக்கும்.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
அது ஒரு 30 34 வந்தா விட்டுறலாம்.
34 வந்தா விட்டுறலாம்.
32 ரூபா கேட்காங்க.
32. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை வியாபாரி. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
காளமாட்டு வியாபாரி.
அதேதான்.
நம்ம மேலப்பாளையம் சந்தை வந்தாலே காளமாட்டு நீங்க தான் எப்போ கொண்டு வருவீங்க?
எப்பவுமே நான் தான் கொண்டாடு, இப்ப எல்லாரும் கொண்டு வராங்க.
எல்லாரும் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்கண்ணே. சரி, நீங்க எத்தனை ஜோடி கொண்டு வந்தீங்க?
நான் மொத்தத்துல 10 மாடு வீட்டுல வச்சு வித்துட்டேன். இங்கே 4 மாடு தான் வந்துச்சு.
4 மாடு தான் வந்துச்சு. ஒரு ஜோடி கொடுத்தாச்சுனே. இப்போ ஒரு ஜோடி தான் கையில நிக்கு.
3 கொடுத்தாச்சு, கிடக்கு கிடக்கு.
சரி, இது பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு போடலை.
பல்லு ரெண்டுமே போடல.
போடலை.
ரெண்டும் வந்து கண்ணாவரமா காங்கேயமா?
கண்ணா வரம் தான்.
கண்ணாவரம் தானே. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
விலை 85 ரூபா கொடுத்துடலாம்.
85 ரூபா. எது வரை கேள்வி இருக்கு?
யாரும் கேட்கல.
யாருமே கேட்கல.
75,000 கேட்டாங்க ஒரு ஆளு. அதோட புடிங்கி எடுத்து ஓடிட்டாங்க அவங்க. சரி, 80 ரூபாய்க்கு மேலதான் கொடுக்கணும்.
80 அதுக்கு இல்லைன்னா கொடுக்க முடியாது.
ஆகாது.
அடுத்தனே என்னென்ன வேலை படிச்சிருக்கு? பழகிருக்கிய?
உழவு அடிச்சிருக்கு. வண்டி பூட்டினாங்களா பூட்டலையா தெரியாது. உழவு நல்லா அடிச்சிருக்கு.
உழவு மட்டும் உழவு நல்லா அடிச்சிருக்கு.
ஆமா.
இந்த காலை வாங்கிட்டு போற நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
எத்தனை வருஷம்? ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
10 வருஷம் வச்சுக்கலாம். எது ரைட் எது லெஃப்ட்?
இப்ப இருக்கிறே மாதிரி தான். இப்ப இருக்கிறே மாதிரி.
இருக்கிற மாதிரி தான் அப்படிதானே? சரி, ஓகே ஓகே.
வணக்கம்.
வணக்கம். ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கண்ணு காலக்கண்ணா?
ஆமா. காலங்க.
கண்ணு காலக்கண்ணு மாடு எத்தனை மாடா இருக்குங்கய்யா?
3000.
3000 மாடு. மாடு கறவை எவ்வளவு சொல்லியிருக்காங்கய்யா?
யாரோ 2 9 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
9 லிட்டர் சொல்லிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஒரு 7 லிட்டராவது இருக்கும்.
7 லிட்டர் கன்ஃபார்மா இருக்கும்ண்ணே. கொஞ்சம் கிர்ல கிராஸோ நம்ம கிளைமேட்லாம் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாவோ?
விலை 40 ரூபா சொன்னார்.
40,000 ரூபா சொன்னாங்க. நீங்க பார்த்த எவ்வளவு மதிச்சியோ?
நாங்கள் 30 ரூபாய்க்கு கேட்டோம்.
30 ரூபாய்க்கு மதிச்சியே. சரி, ஃபைனலா இப்ப எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
32.
32. நம்ம வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
மாடு நம்மகிட்ட ரெண்டே மாடு கிடக்கு.
ரெண்டே மாடு. ஒரு லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
பால் பண்ணையில் 40 ரூபாய்க்கு எடுக்கும்.
40 ரூபாய்க்கு எடுக்காங்க. சரி, ஓகே ஓகே. என்ன தீவனம் கொடுத்தா நல்லா பால் இருக்குண்ணே?
நம்ம குச்சி பின்னாக்கி தவிடு தான்.
குச்சி பழம் தான் நல்லா பால் இருக்கு அப்படிதானே? சரி, ஓகே, நன்றி. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும் ஐயா.
ரெண்டு காளை, பழுச்சந்த காளையா?
ஆமாம், ரெண்டு காலை
பழுச்சந்த காளை. சரி, ஓகே. எப்படி விலை சொல்லு என்ன யாது?
60,000.
60,000. எவ்வளவு வாயில விடலாம்?
55,000த்துக்கு கேட்காங்க.
55 ரூபாய் கேள்வி இருக்கு.
சரி, ஆமாம், 60,000 இல்லை.
60,000 உடுவி அப்படிதானே? நீ சந்தை சரியில்லை. சரியில்லை.
அந்த தீபாவளி
காலை இந்த காலை நம்ம வாங்கிட்டு போனா நம்ம வேலைக்கெல்லாம் வச்சுக்கலாமா?
வேலைக்கு நல்லா போகும்.
வேலைக்கெல்லாம் நல்லா போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
போகுங்கய்யா, நல்லா இருக்கு.
ம், சரி. குணமா நல்லா இருக்கா? கொம்பு பார்த்துல பயமா இருக்கு.
அதில் பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம். சாதுவான மாடு தானே?
ஆமாம், கோயில்பட்டி.
நீங்க எந்த ஊர் வியாபாரி? கோயில்பட்டி வியாபாரி. சரிங்க, நன்றி நன்றிங்க.
சரி.
மாடு.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சந்தையில அருமையான மாடு நீங்க தான் கொண்டு வருவீங்க, வாங்கி கொடுப்பீங்க.
சூப்பர் மாடு வாங்கி கொடு.
இன்னைக்கு ஒரு சூப்பர் மாடுண்ணே, மோட்டி டைப்பான மாடு, ஒரிஜினல் ஹெச்எப்.
ஆமா, இதான் ஒரிஜினல் கெச்சப். ஆமா,
செம மாடு, நல்ல வெயிட்டான மாடுண்ணே.
ரைட்டான மாடு.
மாடு உங்க வெயிட் இருக்கு உங்களுக்கு.
ஆமா,
மாடு எப்படி எத்தனாயிரத்து மாடு? பல்ல எப்படி இருக்கு என்ன அது?
இது 3000 மாடு, பல்லானது.
பல்ல நல்லா இருக்கு. 3000 மாடு.
ஆமா,
சரி, ஓகே. எவ்வளவு விலை சொன்னாவ?
65,000 ரூபா சொல்லி 55,000 வாங்கி.
55,000 வாங்கியிருக்கேனே. பால் எவ்வளவு இருக்குங்கய்யா?
பால் ரெண்டு நேரமும் 15 லிட்டர் வரும்.
15 லிட்டர் கன்ஃபார்மா. 7.5 7.5 கன்ஃபார்மா கறக்கும்ண்ணே.
15 லிட்டர். ஆமா, குணம்லாம் பார்த்துக்கலாம்.
குணமா நல்லா இருக்கா? தூரிலாம் எப்படி இருக்கு?
தூரிலாம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு,
தூரிலாம் நல்லா இருக்கு. குணம் நல்லா இருக்குமா? இந்த மாடு நம்ம ஏரியா செட் ஆகுமா?
நல்லா இருக்கு.
எந்த ஊர் போகுது?
கெச்சப் இங்கதான் திருநெல்வேலி.
திருநெல்வேலி தான்.
ஆமா, அது செட் ஆக போய் தானே வாங்கியிருக்கு.
நம்ம ஏரியா செட் ஆகுமா அந்த மாடு? செட் ஆகவே தான் நான் வாங்கியிருக்கேனே. மாடு நல்ல மாடுண்ணே.
நல்ல மாடு.
இல்ல சென்னையா இருக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி
செனை ஒரு 4 மாத்த செனை செனை செனை
4 மாசம் சென வேற இருக்கு. வாங்கிட்டு போற நல்ல அதிர்ஷ்டம் நம்மளுக்குண்ணே. இப்படி மாடு வாங்குற நல்லதா, சின்ன மாடு வாங்கி வளர்க்குற நல்லதாயா?
இது நல்லது. எல்லாரும் வச்சு சாப்பாடு போட முடியாது.
சாப்பாடு பண்ண முடியாது. ஏன்னா எவ்வளவு தீவனம் கொடுக்கணும்?
ஒரு டைமுக்கு எடுத்துக்கிட்டா ஒரு 40-50 கிலோ திங்கும்.
நல்லா தூங்கும். 50 கிலோக்கு மேல தூங்கும்.
ஆமா, ஒரு 40 கிலோ இறை.
குச்சி புண்ணாக்கெல்லாம் 5 கிலோ அப்படிலாம் வைக்கணும்.
குச்சி புண்ணாக்கு 40 கிலோ போட முடியாது.
பசு தீவனம்
மற்றபடி எல்லா தீவனமும் சேர்த்து ஒரு 25 கிலோ 30 கிலோ தீவனம்
இப்போ அப்படி கொடுத்தா மட்டும்தான் மாடு.
கொடுத்தாதான் மாடு.
இல்லைன்னா இந்த மாடுல நம்ம வளர்க்க முடியாது. கொஞ்சம் சம்சாரில் வளர்த்துக்க முடியாது. பண்ணக்காரங்க தான் லாக்கி.
தான் பண்ணுகிற
சரி, ஓகே. நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
பேக் கொடு.
சரி, ஓகே ஓகே, நன்றிங்கய்யா. வணக்கம்.
வணக்கம்.
அருமையான ஒட்டாங்காளை அப்படிதானே?
ஆ ஆமாம்.
ரெண்டு காளை. பல் போட்டதா பல் போடாதா?
ஆ பல் போடாது.
பல் போடாத. காயம் வேற அடிக்கல போலுக்கிறேன்.
அக்கா அடிக்கல.
காயம் அடிக்கல.
ஆ இப்போ வண்டி உழவு மரம்.
என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கியோ? வண்டி உழவு மரம் பழகியாச்சு பழகியாச்சு.
ஆ பழகாச்சு. ஆமாம், குணம் நல்ல குணம்.
குணம் எப்படி இருக்கு? குணம் நல்ல குணம். எது ரைட்டு எது லெஃப்ட்யா?
இது லைட்டு, அது லெஃப்ட்டு.
சரி, எவ்வளவு விலை சொல்லுதியோ?
இல்லை,
65 தான், 65.
65,000 ரூபா சொல்லுங்க. எது வரை கேள்வி இருக்கீங்க?
வேற 50 ரூபா கேட்டாங்க.
ஃபைனல் எவ்வளோ விடுவீங்க?
ஒரு 60னா கொடுத்துடலாம்.
60னா கொடுத்துடலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
மாடு நல்ல மாடுண்ணே. என்ன ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
10 15 வரைக்கும் அடிச்சிடலாம்.
அதோட்ட நிற்கும்.
ஆமாம், மாடு ஒரு ரூபா மாடாயிரும்.
ஒரு ரூபா மாடு ஆயிரும்ண்ணே.
ஒரு 1 10 ஒரு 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 ஆயிரும்.
அடுத்த வருஷம் ஒரு ரூபா மாடு ஆயிரும்.
ஆமாம்.
சரி, இந்த கண்ணு மாடு எவ்வளவு சொல்றீங்க?
கண்ணு ரெட்டையும் கண்ணு விட்டு மாடு 25 25.
இது நாட்டு மாடுண்ணே.
நாட்டு மாடு.
பால் கறக்க முடியுமா? கொண்டா இருக்கா?
பால் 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 1 1 1 1 இருக்கும்.
குணம் நல்லா இருக்குண்ணே. எவ்வளோ ஃபைனலாக விடலாம்?
20னா விட்டுடலாம்.
20னா விட்டுறலாம்.
ஆமாம்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
எனக்கு செம்மங்குளம் பக்கம் கல்யாணிபுரம்.
கல்யாணிபுரம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
கல்யாணிபுரம் வந்து வாங்கிக்கலாம். எருமையில வந்து ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறாங்க. கண்ணு காலை கண்ணு, நாகர்கோவில். சரிங்களா? கேரளா சைடு போகுது இந்த மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடு தான். கரெக்டாக ப்ரைஸ் வந்து நான் கேட்டேன், உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க.
ஆ வணக்கம்ண்ணே.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோண்ணே. ஒரு ஜெர்சி கிராஸான மாடு வாங்கியிருக்கேன்.
ஆமாண்ணே.
கண்ணு மாடா கைப்பால் மாடாண்ணே?
கைப்பால் மாடு தான்.
கைப்பால் மாடு தான் வாங்கியிருக்கேன். நல்ல பால் கொம்புல வாங்கியிருக்கீங்க. மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குண்ணே?
ஆமாம். மாடு 2000.
மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. கறவை எவ்வளவு சொல்லியிருக்காங்க மாட்டுல?
மாட்டில் ஒரு 4 லிட்டர் வரும்.
4 லிட்டர். ரெண்டு ரெண்டு சொல்லியிருக்காங்களோ?
ஆமாம்.
உங்க கணிப்பு எவ்வளவு வரும்?
நம்ம கணிப்பு அவ்வளோதான்.
ரெண்டு ரெண்டு தான் வரும்.
ம் 35
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? 35,000 சொன்ன விலை 35. முடிச்ச விலை எவ்வளவு?
34.
34. 34 இளஞ்சனா வாய்ப்பு இருக்கானே?
சேனலாம் கிடையாது. இப்போ கண்ணுட்டி கிடக்கலாம்.
கண்ணுட்டி கண்ணு இருக்குண்ணே. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
ஆ அண்ணா காலங்கண்ணி.
கண்ணு காலக்கண்ணு. மாடினே ஒரு 4 மாசம் இருக்குண்ணே.
ஆ இருக்கும்.
சரி, தன்காட்டு மாடு தான், நம்ம ஏரியா மாடு.
ஆமாம் ஆமாம்.
நம்ம வெயிலுக்கு மழை எல்லாம் நல்லா தாங்க. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு மாடு கிடக்கு.
ஒரு மாடு தான் வச்சிருக்கிய. திடீர்னு என்ன மாடு வாங்கி வளர்க்கணுங்கிற என்ன வந்து உங்களுக்கு?
சும்மா பாலகருந்து வியாபாரம் பார்ப்போம்.
ஓ, பாலை கறந்து 1 லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
30 ரூபா.
30 ரூபா. மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் கிடையாது, ஏதோ நான் போய்கிட்டு இருக்கேன்.
வீட்டுல ஒரு மாடு இருக்கணுங்கிறக்கான வாங்கிட்டு போறீங்க.
ஆ
சரி, ஓகே ஓகே, நன்றிண்ணே.
சரி.
வணக்கம்மா.
கண்ணு மாடு, காலக்கண்ணு மாடு அப்படிதானே?
கண்ணு மாடுமா? ஆமா.
ஜெர்சி கிராஸான மாடு. மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்கும்?
மாடு 4 லிட்டர் இருக்குமா?
4 ஈத்து இருக்கும். கறவை இருக்கும் மாட்டுல?
பால் 4 4 இருக்குமா?
8 லிட்டர் பால் சொல்லுதிய.
ஆமா
எவ்வளவு இருக்கும்? ஒரு 7 கன்ஃபார்ம் இருக்கும்.
ஆமா இருக்குமா.
இருக்கும். விலை எவ்வளவு சொல்லுதிய?
விலை 28 ரூபா சொன்னோமா. 28 சொன்னேன்.
28. எவ்வளவு ஃபைனல் ஓடலாம்? ஃபைனல் எவ்வளவு ஓடலாம்?
26னா விடலாமா?
26னா விட்டு வேண்டிதான். குணமா நல்லா இருக்கா?
நல்லா நல்லா இருக்குமா.
முட்டை வதைக்கலாம் ஒண்ணும் செய்யாது.
ஒண்ணு செய்யாது.
சாதுவான மாடு தான், பேசலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அது வாடி எப்படி வேணாலும் உட்காந்து பேசலாம். ஆமா, பச்சை பிள்ளையோட பேசலாம்.
ஓகே, நன்றி.
வணக்கம்.
ரெண்டு காளை, நல்ல ஜெர்சியா சூப்பர் காளை அப்படிதானே?
ஆமா, அப்படிதான்.
சூப்பர் காளை. பல் போட்டுதா பல் போடாதா?
பல் போட்டுருச்சு.
பல் போட்டு எத்தனை பல்ல இருக்கும்?
பல்லு ஒண்ணு 4 பல்லு ஒண்ணு பல்லு சேர்த்து.
ஒண்ணு பல்லு சேர்ந்துருச்சு. இது மாட்டுக்கு நல்லா இருக்குமாண்ணே? பண்ணைக்கு?
மாடு மாடு தான் தாங்கணும், நல்லா விழும்.
ஓ, நல்ல இவ்வளவு நல்ல மாடு, நல்ல பிரீடான மாடு. ஒரு பண்ணைக்கு இந்த காளை வந்து நல்லா இருக்கும். மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை காளைக்கு ஜம்முன்னு இருக்கும். சரி, எவ்வளவு விலை சொல்லுங்க ஒரு காளை?
நாங்க வாங்கினது 1.25 ஆகுது.
1 7
1.23 தான் வாங்கியிருக்கு.
1
1.22 1000 ரூபா தரவு. வரவங்க பூரா 90 ரூபாய்க்கு கேட்காங்க.
ரெண்டு சேர்த்து 90 45,000 தான் கேட்காங்க. வேங்கினதே 1.25ங்கண்ணே. வண்டி வாடகை சேர்த்தா அங்க 25,000.
25,000. 90 ஒரு ரூபாய்க்கு கீழே சொல்லு, கீழே
30,000 கீழே வரைக்கும் தான் கேட்க. ஒரு ரூபாய் கீழே சொல்லு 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 சொல்லாங்கண்ணே. எருமை ஜம்முன்னு இருக்கா. ஒரு இடத்துல கூட எலும்பு பார்க்க முடியல. நல்ல வளப்பு, சூப்பர் வளப்புண்ணே. கைப்பால் மாடலாம்.
கைப்பால் பால் 2 ரூபாய்க்கு 4 இருக்கு.
கைப்பால் எவ்வளவு பால் இருக்கும்? 4 2 2 லிட்டர் பால் இருக்கு. எவ்வளவு விலை சொல்லுவீங்க?
இப்போ 65 ரூபா சொல்றாரு.
எவ்வளவு ஃபைனல் விடுவீங்க?
ஃபைனலாக 50 ரூபான்னா கொடுக்க சொல்லுது.
50 ரூபா. எது வரை கேள்வி இருக்கு?
கேள்வி 45 கேள்வி.
45. இன்னைக்கு சந்தை சரியில்லை நீங்கயா?
ஆமாம் ஆமாம்.
ஆனா எருமை வளர்ப்பு விட்டுருக்குன்னா முரட்டு எருமை தான் உங்களுக்குண்ணே. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி வியாபாரி. ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. பல் போடாத மாடு சரிங்களா, ஒரு காலக்கண்ணோட நிக்கு. பால் பார்த்தீங்கன்னா ஒரு 3 3 கறக்கும் சொல்றாங்க. ஒரு 2 2 தப்பு இருக்காது. 10 வருஷ காலங்கள் கவலைப்படாம வச்சுக்கலாம். நல்ல அருமையான மாடு, நல்ல ஜெர்சியில நம்ம தன்காடு மாடு. தம்பி பிடிச்சிருக்க தம்பி பார்த்தீங்கன்னா, மாடை பிடிச்சிருக்க தம்பி பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கங்குடி தான், நம்ம ஏரியா மாடு. இந்த மாடு நம்ம வெயில் மழை எல்லாமே தாங்கும். அனைத்து கால்நடை தோழர் அனைவரும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை. மாட்டுச்சந்தை வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை தோறும் இந்த சந்தை நடைபெறுது. கிட்டத்தட்ட 4 மணிக்கு நடைபெறுது சந்தை, 9 மணி வரை இந்த சந்தை நடைபெறுது. இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா என்னென்ன மாடு வரும்னா, நம்ம இங்கே வந்து எருவு மாடு அதிகமாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10 கறவை மாடு, லோ பட்ஜெட் மாடு அதிகமாக வரும். கண்ணுக்குட்டிகள், காளை, எல்லா விதமான மாடுகள் வந்து சந்தைக்கு வரணும்னு ஆசைப்பண்ணா எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு இருக்குல்ல, திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேலப்பாளையம் வந்து மேலப்பாளையத்துலேருந்து இங்கே வரலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா மாடுகளும் நீங்கள் பார்த்து தான் இருக்கீங்க சரிங்களா. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.